அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னப்பா இவன் பயங்கரமான ஆளாக இருக்கானே. அவன் பேசிக்கிறத பார்த்தா ஒரு நாள் நம்மளே தூக்கிடுவான் போல இருக்கே. நாம் இவனை தூக்க வந்தோம், ஆனால் இவன் நமக்கு மேலே தூக்குறவனா இருக்கானே. முதல்ல நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் போட்டு ப்ரோக்ராம் கேன்சல்னு சொல்லுவோம். எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா, தூக்குற ப்ரோக்ராம் கேன்சல். ஏண்டா டீ கடைக்கு போய் அவனை தூக்குங்கடானா வெறுங்கையை வீசிட்டு வந்து என் முன்னாடி ரவுண்டு கட்டி நின்றுக்கிட்டு இருக்கீங்க. காரணமா அவன் சாதாரண ஆள் இல்லை, நிறைய ரவுடிங்களை அசால்ட்டாக தூக்கியிருக்கான். டீ கடையில் அவனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. டைகரு, ஜானி, கருப்பன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவன் தூக்கியிருக்கான். என்னையா எல்லாமே நாயோட பேராகவே இருக்குது. மனுஷங்க பேரை தானே தலைவா நாய்க்கு வைக்கிறாங்க. நல்ல வேலை நாங்கள் அவனை தூக்கலை. அவன் ஒயின் ஷாப்பில் என்ன அரைஞ்சது தான் நினவுக்கு வந்து வந்து போகுது. ஜி அவன் ஒயின் ஷாப்பில் உங்களை சைலண்ட். டேய் நீ சொல்கிறதுக்கு முன்னாலேயே நான் மைண்டு வாய்ஸில் நினச்சி பார்த்துட்டேன். சரி நீங்கள்லாம் கிளம்புங்க, தேவைப்பட்டால் கூப்பிட்றேன். ஜி அடுத்த பிளான்? இவனை தூக்க முடியல, அடுத்து மஞ்சு குட்டியை தூக்க வேண்டியது தான். தூக்கிடுவோம் ஜி. எப்பா இல்லை ஜி தூக்குறீங்க. பக்காவாக தூக்குறவனையே லவ் பண்ணுற அவங்கள எப்படி ஜி தூக்குறது? இப்படியே கேள்வி கேட்டுகிட்டே இருந்த மவனை முதல்ல ஒன்றை தூக்கிடுவேன். ஆஹா விடிஞ்சதுமே செல்ஃபோனை எடுத்துகிட்டு உக்காந்துட்டான் ஐயா. என்ன அது முகமெல்லாம் ஒரே சோகமாக இருக்குது, நம்மளே ஒரு மாதிரியாக பார்க்குறான். என்னடா காலையிலேயே சோகம் தூக்கலாக இருக்குது. மாப்பிள்ள மஞ்சுக்கிட்ட என் லவ்வை எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டா. டேய் வாயால் தான்டா லவ்வை சொல்லணும். என்ன மாப்பிள்ள எங்கிட்டயே நக்கலா? பின்ன என்னடா லவ் பண்ணினா டக்குன்னு சொல்லிடணும், யோசிச்சுட்டெல்லாம் இருக்கக்கூடாது. பசிச்சா உடனே சாப்பிட்றது இல்லையா? தூக்கம் வந்தா உடனே தூங்குறது இல்லையா? இவ்வளவு ஏன் சரக்கு அடிக்கணும்னு நினச்சா உடனே அடிக்கிறது இல்லையா? அதை மாதிரி தான்டா லவ்வும் வந்தா உடனே சொல்லிடணும். கரெக்ட் மாப்பிள்ள. டேய் சிவா பயம் இல்லைன்னா வாண்டடாக போய் சொல்லு, பயம் இருந்தா வாட்ஸ்அப்பில் சொல்லு. என்ன மாப்பிள்ள ஐடியாவை அருவி மாதிரி கொட்டுற? என்னடா பண்ணுறது, நீ லவ் பண்ணுற, ஆனால் எனக்கு அருவி மாதிரி கொட்டுது. கொட்டட்டும் கொட்டட்டும், டீப்பாக தான் பழகுறா மாப்பிள்ள மஞ்சு. வசதியாக போச்சு. ஆனால் டீசெண்டாக பழகுறாளே மாப்பிள்ள. என்னடா இப்படியும் சொல்கிற அப்படியும் சொல்கிற, முடிவா என்ன தான் சொல்ல வர்ற? இல்லை மாப்பிள்ள உனக்கே தெரியும், ஒரு பொண்ணு சும்மாலாம் எந்த ஒரு கன்னி பையனையும் கவனிச்சிட மாட்டா. காதல் இருந்தால் தான் கவனிப்பும் வரும். ஏய் சிவா கவனிக்கிறத வச்செல்லாம் கணக்கு போடாதடா, அது வேலைக்கே ஆகாது. மாப்பிள்ள அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். ஓகே, உன்னோட இஷ்டம். வேலைக்கு டைம் ஆச்சு, கிளம்பு. இன்னைக்கு எந்த ஏரியாவோ? என்ன மஞ்சு திடீர்னு வர சொன்ன, என்ன விஷயம்? ஏய் மீனா, என் லவ்வை சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்டி. அப்போ தான் என் முறமாமன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். முதல்ல அதை செய்யடி. ஆனால் என்னடி ஆனா அவனான்னு இழுக்கிற? சிவா கேஷுவலாக தாண்டி பழகுறாரு, எதையுமே கேர்ஃபுல்லாக பேசுகிறாரு. ஏண்டி என்னடி சொல்ல வர்ற? சிவா கிட்ட சுத்தமாக லவ் சிம்டம்ஸே தெரியலடி மீனா. ஏன் மஞ்சு, லவ்வை சொன்னால் தானே தெரியும். நீ எல்லாம் ஒரு பையனை பார்த்தாலே லவ் வந்துடும். ஆனால் சிவா கிட்ட நல்லா பழகியே இருக்க, அப்புறம் என்னடி? நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உன் காதல் சக்ஸஸ் ஆகும்.